அரைகுறையா காலில் விழுந்திருக்கிய, நல்லா விழுந்துவாங்க. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். அந்த கேஸை சீக்கிரமா முடிச்சுட்டு இருந்தா போதுமா?
எனக்கு நல்லபடியாக மனைவி பிள்ளை எனக்கு வேணும் சார்.
கண்டிப்பா வேணுமா? கேஸையும் அப்ளை பண்ணச்சு, அவங்க பண்ணிட்டாங்களா?
அவர் பண்ணிட்டாங்க.
நான் சொன்னா நீ வருத்தப்படுவியா?
சரி,
வருத்தப்படுவியா?
வருத்தப்படாமல்.
வருத்தப்படாம பக்குவமா சொல்லணுமா? சொல்லித்தரேன், கால் விழுந்துவா. நான் தான் தமிழ் படிச்சிருக்கோம்ல, எனக்கு சொல்ல தெரியும்ல. ஒரு உடம்புக்குள்ள ரெண்டு ஆத்மா இருந்தா மனம் பேதலிச்சிரும். அதுக்கு பேர் தான் பேயாட்டம்பாங்க. ஒரு ஒரு உடம்புக்குள்ள இன்னொரு ஆத்மா புகுந்துருச்சுன்னா மனம் பேதலிச்சிரும், கண்ட கண்ட மொழி முழிக்கும். அதுதான் பேயாட்டம். புரியுதா? அதை உடனே சாமியார்கள் பூசாரிகளை வச்சு அந்த ஆவியை அப்படி நீக்கிட்டு சுத்தமாக்கிடலாம். ஒரு உரைக்குள் இரண்டு கத்தி இருந்தா உரையே கிழிஞ்சிரும். கடைசியில் ரெண்டு கத்திக்கும் உரை இல்லாம போயிடும். புரிஞ்சா புரிஞ்சுக்கா, புரியாட்ட விட்டுருக்கான். உனக்கு அளவெடுத்த சட்டை சில வேளைகள்ல எனக்கு சேரும். ஆனா நிரந்தரமா உன் சட்டையை நான் போட நினைக்க கூடாது, அது தப்பு. அதுதான் பிரச்சனை. மாத்தி தாரேன், கொண்டு வந்து சேர்த்து தாரேன். கால் வந்துருவான். கருப்பசாமிக்கு இந்தாப்பா, சந்தோஷமாரு, வெற்றியாயிரு. உன் பக்கத்துல வர வைக்கிறேன், என்னை பார்த்துட்டு போ, ஆத்திரப்பட்டுறாத. அதே மலேசியா தலைவன் தலைவி, தமிழ் தெரியுமா? தெரியும். ஆ வாங்க, நல்லா இருக்கீங்களா?
பாப்பா வாங்க, வாங்க, இங்க வாங்க.
என்னடா மலேசியாவில் போய் பார்த்தா உங்க ஏரியாவிலையும் முனீஸ்வர சாமி வராரு, அங்கேயும் இருக்காரா?
சரிங்க.
இருக்காருலா? சடை விரிச்சுக்கிட்டு வராரா? ஹோன்னு நீ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தொழில இப்ப ஆறு மாசமா உன் மனசு புண்பட்டு வேதனைப்பட்டிருக்க.
ஆமாங்க.
அதனால இந்த தொழில் நிரந்தரமா இருக்குமா, வேற எதுவும் மாற்றிக்கிட வேண்டுமா என்ற ஒரு சந்தேகமும் மனக்குழப்பமும் உன் உள்மனதில் இருக்கிறது.
ஆமாங்க.
அதே மாதிரி உழைச்ச முதல் கொஞ்சம் செல்வங்கள்லாம் அடுத்த இடத்துல கொஞ்சம் லாக்காகி மீட்ட முடியாத குழப்பமும் வேதனையும் இருக்கு.
ஆமாங்க.
எதிர்பார்க்காம நீதிமன்றம் வரை என்னுடைய குதிரை போகுதே, என்னடா காரணம்?
இல்லை.
சொன்னா வருத்தப்பட மாட்டீங்களா?
வருத்தப்பட மாட்டேன்.
அந்த ஏரியாவில இருந்து கோர்ட்ல இருந்து ஒரு ஆர்டர் உங்களுக்கு வரும். அது எப்படி சாமி சம்மந்தப்படாம வரும்? அப்படி கேட்க வேண்டாமா?
ஆமாங்க.
கேட்கணும்னா நீ பார்க்கிற ஜாப் சம்பந்தமான ஒரு விஷயம் வரும், அது உனக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா அது வந்து அந்த சட்டப்படி உள்ள நிறைய ஒர்க்கர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு மேட்ரு.
த்ரெடிங் செய்வாங்க.
புரியுதா?
புரியுதுங்க.
அதை போய் நான் தொட்டு பார்த்தேன். உனக்கு புரியுதா புரியலையா?
புரியுதுங்க.
ஆ பார்த்தேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அந்த கம்ப்யூட்டர் மானிட்டர்ல அந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாம் வந்துகிட்டு இருக்கு.
புரியுதுங்க.
என்னடா
புரியுதுங்க. எப்போ புரியுதுங்க?
அதுல போய் பார்த்த பிறகுதான் அந்த ஆப் மூலமாக நீதிமன்ற வாயிலாக நமக்கு ஒரு பலனுள்ள ஒரு பதில் வரப்போகுது அப்படின்னு உத்தரவாயிருக்கு.
நன்றிங்க.
சரினா கால் வந்துவா.
இல்லைம்மா,
இவ்வளவு விளக்கம் சொல்ல பாத்தியா? பெண்மணியே, உனக்கு என்ன வேண்டும்னு நீ கேட்டுக்கிடலாம். என்ன வேணும்?
பிள்ளைங்க நல்லா படிக்கணும்.
என்ன பேரு?
பேர் என்ன?
சாதன பிரியா.
சாதன பிரியா.
சாதனா.
இந்திய கல்வியா மலேசியன் கல்வியா?
மலேசியா.
மலேசியா கல்வி. அவன் வந்து பெரிய அட்மினிஸ்ட்ரேட்டிவா ஆகக்கூடிய ஒரு படிப்பை பெறுவான், வெற்றி உண்டு. அவன் மருத்துவம் சம்பந்தமான கல்வியை கற்று டாக்டர் ஆயிடுவான்.
நன்றிங்க.
இதுதான் நடக்கும்.
நன்றிங்க.
மகிழ்ச்சியாக இருங்கள். உங்களுக்கு முன்னால் முருகப்பெருமானுடைய ஒளி மிகுந்த வேல் உங்களை காத்து கொண்டிருக்கிறது. எப்பொழுதும் அவரை வெற்றியோடு வணங்குங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. வேற என்ன வேணும் சொல்லு. ஆனந்தமா செல்வாக்கார் மகளே,
கிட்ட கிட்ட கிட்ட
நல்லா.
அப்படியா? என்னப்பா வேணும்?
அவன் மாதிரி வந்து வந்து கட்டிக்கணும் தொண்டையில் வந்து அது ஒரு பிரச்சனை. வீட்டில் பொம்பளை ஆளுக்கு உடம்பு சரியில்லைங்க. ஒரு சாமி பேசிகிட்டு இருந்த தெய்வங்களை பேச மாட்டேங்குது. நல்லா பார்த்து சொல்லுங்க என்ன நடக்குதுன்னு தெரியல.
காலில் விட்டு வரலாம். காத்துல பூ நல்லா இருக்கா? மனைவியின் ஆரோக்கியத்தை காப்பாற்றி தந்துடுறேன், எந்த குறையில்லாமலும் ஆக்கித்தாரேன்.
சரி சார். சரி
தெய்வங்கள் தன்னோடு பேச வேண்டும் என்பதற்காக மந்திர எந்திரங்கள் எல்லாம் பயன்படுத்தினா அது சரி வராது.
சரி சரி. அதெல்லாம் ஒன்றும் பயன்படுத்தலைங்க. குலதெய்வம் தான் பேசிட்டு சாமி பேச.
ஆனா ஒரே ஒரு எந்திர பிரச்சனை இருக்கு,
சரிங்க.
அதெல்லாம் பிரயோஜனம் இல்லாதது.
சரி சார்.
தெய்வம் பேசுவதாக நாம மாயையில் நம் மனதில் கண்டோம்.
சரிங்க.
உடலிலே தோன்றுகின்ற உணர்ச்சிகளை அருளென்று நம்பினோம்.
சரிங்க.
இதுதான் நடந்துச்சு. ஆனா இப்போ அந்த தேவதையை கட்டிவிட்டதாக உன் மனது சொல்லிக்கிட்டு இருக்கு.
ஆமாங்க.
அதுக்காக மந்திரங்களால் வெட்டிவிட முடியுமா என்ற ஒரு தேடல் உன் உள்மனதிலே ஓடிக்கொண்டிருக்கிறது.
சரிங்க.
கால் ஒன்று வரலாம். இருக்கட்டும். மனிதத்தில் எனக்கு ஒரு ரெண்டு உரி வரும், முடியும். அதனால அந்த தெய்வத்தை உனக்கு அருள் பாலிக்க வைக்கிறேன்,
சரி சரி. கன்னி தெய்வம் பெண் தெய்வம் குண்டத்தில் இறங்குன தெய்வம் பேசிட்டு இருந்தா அதுவும் பேசுறீங்க.
பேச வைக்கிறேன். இந்தா இதை கொண்டு போய் சரியாயிரும், ஜெயிச்சு தரேன்.
ம். இது கவ மாதிரி வந்து கட்டுறது என்ன சாமி? தொண்டையில் வந்து வந்து கட்டு.
ஒரு இஞ்சி டானிங் இருக்கு, தாரா, அதை குடிச்சுக்கா, சரியா போயிடும்.
சரிங்க. சரி.
கருப்பசாமி. ஆமா, நான் அவர் சொன்னா நான் கூப்பிடணுமா? எப்படின்னு எனக்கு சாமி சொல்லணுமியா, அதுதானே முக்கியம். உண்மையா இல்லையா? ஆ. கருப்பசாமி, தூத்துக்குடி பகுதி,
இங்க போய் உட்காரலாம்.
தூத்துக்குடி பகுதி. கால் வந்துட்டு வரலாம். போன் போன் போன். யாரு?
ஆமாம்.
அம்மா அம்மா அம்மா.
என்ன பேரு உன் பேரு?
முருகன்.
உங்க வீட்டுக்கு வீட்டுல இருந்து ரெண்டு கிலோமீட்டர்ல சுடமானசாமி இருக்காரா? இருக்காரா? பக்கத்துல வரலாம். ஏனோ தானன்னு பார்த்தா என்னத்துக்காகும்? ஒழுங்கா பார்க்கணும். ரெண்டே முக்கால் ஆண்டுகளாக பணத்தாலும் மன கஷ்டம், உடல் ஆரோக்கியத்தாலும் குழப்பம். இதற்கிடையில பிள்ளைங்களால் கொஞ்சம் மனவேதனையும் துயரமும் நடந்துருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் மாந்திரிகமா இருக்கும்னு நீ நினைக்கலாம். அப்படி கிடையாது என்பது என் கருத்து. ஆனாலும் ஆடுகள் வளருகின்ற ஒரு இடம் அங்க தெரியுது. யாருப்பா ஆடு வச்சிருக்கான்?
பக்கத்தில் வச்சுருக்கேன்.
அவங்களுக்கும் உனக்கும் என்னப்பா பிரச்சனை
அதனாலே ஒரு பிரச்சனை.
இருந்துச்சா? கால் ஆட்டு புள்ளைக்கையா கிடக்கு, ஏன் கிடக்கு அப்படி சத்தங்க. அதனால அதனால அவங்களால எது நடந்திருக்குமோன்னு நீ நினைச்சனா அது தப்புன்னு சாமி சொல்லிடு. அப்படி எதுவும் நடக்கல.
சரி.
கிரகங்களால் கொஞ்சம் மனக்கோட்டமும் கஷ்டமும் நடக்கும். இதை மாத்தி உங்களை சுபிட்சமா வாழ வச்சு தந்தா போதுங்களா? வேற என்ன வேணும்?
பையனுக்கு வேலை வேணும்.
இந்தா உன் மகனுக்கு வேலையும் கிடைச்சிரும், உங்க கஷ்டமும் தீர்ந்துடும். நல்லாக்கி தரேன். இந்த ஐஸ்வர்யமா இருந்துக்கப்பா.
சரி.
வரலாம். செல்வாக்கா கருப்பசாமி. ஆமா, சுரண்டை வாங்க, கொஞ்சம் கொஞ்சம் சுரண்டை வாங்க, சுரண்டை வாங்க, சுரண்டை வாங்க. காலில் விழுந்து வரலாம். சுரண்டையாமா உனக்கு? திருச்சி தம்பலமா? எனக்கு தான் நல்லா தெரியுமே. கண்ணை மூடு பார்ப்போம். கடல் போல ஒரு குளம் இருக்கு. அந்த குளத்துக்கரில் வலது பக்கத்தில் முப்படாதியம்மா இருப்பான். அதானே உன் ஊரு? பிறகு கூப்பிட்றேன். நல்ல மீன் கிடக்கு, நல்லா இருக்கு, சாட்டை சாட்டையாக கிடக்கு குளத்துல. வரலாம்.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போனேன். பழனி மலையில இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வந்து காட்சி கொடுத்தார். ஏன்னா திருச்செந்தூர்ல இருந்தா அவன் சுக்கிரஸ்தலம் செல்வாக்குடையவன்னு அர்த்தம். திருப்பரங்குன்றத்துல இருந்தா தெய்வானை தரிசனத்தோடு இருப்பதாக அர்த்தம். தக்கலை குமார கோயில்ல இருந்தா வள்ளியை மணமுடித்ததாக அர்த்தம். பழமுதிர் சோலையில இருந்தா இரண்டு மனைவியோடு காட்சி கொடுத்ததாக அர்த்தம். பழனியில இருந்தா ஒருத்தர் இல்லாம தனித்த நிலையில் ஆண்டியா இருக்கிறாம்னு அர்த்தம். இப்போ பிள்ளை மனைவி எந்த உறவும் இல்லாமல் ஒருமுகமாக வேதனைப்பட்டு இருக்கிறாய் நீ. கால் வந்துட்டு வரலாம், கிடைக்குமா? அப்படியா? வருமானத்துக்குரிய தொழில் இனிமேல் எனக்கு அமையுமா? அப்படி அமையக்கூடிய உதவி யார் மூலமாகவாது கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் உள்ளத்துல இருக்கு. உண்மையா இல்லையா? தனித்து இனி தொழில் பார்க்கக்கூடிய நிலைமை கிடைக்காது. ஆனா ஒரு நண்பனின் உதவியால் நீ ஒரு பணியாளனாக இருந்து உனக்கு ஒரு பெரிய உதவி கிடைச்சுக்கிட்டு இருக்கும். அது உன் ஆயுள் காலம் வரை காப்பாற்றப்படும். இதற்கிடையில ஹிருதயம் நுரையீரல் சம்பந்தமான சந்தேகம் உன் உள்ளத்துல இருந்துகிட்டு இருக்கு. அதுல ஆபத்து இல்லாம காப்பாத்தி ஜீவ நஷ்டம் இல்லாம வாழ வைக்க பணமும் தார வெற்றி ஆயிக்கலாம். நல்லா தார. பொய்கை கை பொய் இல்ல, பொய்கை மனமேவும் ராஜகுமாரன். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. கட்டுமனைக்கு போய் பார்த்தேன், ஒரு கிழடு ஒண்ணு இழுத்துக்கிட்டு கிடக்கு.
ஆமாம்.
அவளை காப்பாற்ற முடியுமான்னு நீ கேட்டனா, ஓலையை கிழிச்சு பாதியில வச்சிருக்க, அதை எப்படிடா தைக்க முடியும்? புரியுதா? ஆனா நீ நினைக்கிற அவ ஆரோக்கியமா இருந்தா வேற எதுவும் மாறுபாடு நடந்திருக்குமோன்னு நீ நினைப்ப. ஏம்னா சொத்துக்கள் சம்பந்தமான ஒரு குளறுபடி உன் குடும்பத்துக்குள்ள நடந்துச்சு,
முதல்ல நடந்தது.
இன்னைய வரை வெற்றி அடைய முடியல. அது கிழவிய பாதித்திருக்குமோன்னு ஒரு சின்ன சிந்தனை உன் மண்டையில ஓடுது. உண்மையா? கால் வந்துட்டு வா.
ரொம்ப இதாக.
அடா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 .
அந்த சொத்தை வேண்டான்ட்டு வந்துட்டேன் சாமி.
அப்படி ஒண்ணும் நடக்கல. அதனால உனக்கு தொழிலை சுறுசுறுப்பா நடத்தி வைக்கிறதுக்கூடிய சக்தியை உனக்கு தாரேன், வருமானத்தையும் வழிவகுத்து தாரேன். எனக்குன்னு ஒரு வாழ்க்கை வேணுமே, அதுக்கு என்ன செய்ய போறேன்னு ஒரு கேள்வி உன் உள்மனசு சொல்லுது. உண்மையா இல்லையாடா? புரட்டாசி மாதம் வரை பொறுமையா இருந்துக்கா, எல்லாம் ஜெயிச்சு தாரேன், வெற்றியாக்கி தாரேன்.
இல்லை, நைட் நைட்டு புலம்பிக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்கா, சும்மா தேவையில்லாம அழுதுகிட்டு
இன்னும் ரெண்டு தானே கூட்டு வரணும்டா. என்ன நான் முழுசா இறங்கி வரணும். காப்பாற்றி தரேன்,
நைட்டு புலம்புதல தன்னால் அழுது சொந்தக்காரங்க எவனையும் சேர்க்க சேர்க்க விட மாட்டேங்கிறா.
காப்பாற்றி தரேன், பொறுமையா இரு.
வீடு வாசல் ஒன்று பக்கத்தில் கிடக்குது, முடிச்சிடலாமா சாமி?
முடிச்சுறேன், இந்த பணம் தரேன் தான், முடிச்சுக்கா, பேசிடு.
ம் ம் அந்த இடம் ராசியான இடம் தானா? சில பேர்.
நான் ராசியாக்கி தரேன், போ, ஆனந்தமா இருடா. காலைல விட்டுடலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போனேன். எந்த ஒரு மாறுபாடுகளும் மாந்திரிக சொந்தமான குறைபாடுகளும் நடக்கல. ஆனா கிரகங்கள் படி மூன்றாண்டு காலங்களாக நிறைய பண நஷ்டமும் மன உபாதைகளும் நடந்துகிட்டு இருக்கு. இது கிரக நிலைதானே தவிர வேற நிலைகள் இல்லை. இப்பொழுது ஒரு பையனை படிக்க வைக்கிறதுக்கு மனதை திருத்தி கல்லூரிக்கு போக வைக்க ஜெயிச்சு தரேன். அடுத்த உத்தரவுல அடுத்த பிள்ளைக்கு வழிகாட்டுறேன். வெற்றி உண்டு. பன்னாரி கால் வரலாம். உன் வீட்டுல ஒரு வாரிசு உருவாகும்னு சொல்லியிருந்தேன். காலதாமதமாகுதே கருப்பசாமி, என்ன காரணம்னு என்ன கேட்க வந்திருக்க.
ஆமாம்.
கால் வரலாம். நான் சொல்லி எதுவுமே தோத்து போனது கிடையாது. ஆனா இந்த விஷயத்துல நேரங்கள் மாறிவிட்டது. ஏன்? அந்த மருமகளுடைய உடல்நிலையை பார்த்தேன். இன்னும் அவள் அந்த கற்பத்தை தரிக்கின்ற ஆற்றலையும் பாக்கியத்தையும் பெறுவதற்கு இன்னும் ஒரு மூணே கால் மாதங்கள் கால அவகாசம் இருக்கு. பொறுத்திருந்து பெற்றுத்தாரேன். என் பேர் வைப்ப கருப்பசாமி, புண்ணியமடைவாய், வாழ்க. சென்னை மாநகர் என் பில்டிங்க விற்கவா வைக்கவா? சென்னை மாநகர் என் பில்டிங்க விற்கவா வைக்கவா? வாதாயி பில்டிங் வச்சிருக்கியா? எங்க இருக்கு?
கோயம்புத்தூர்.
வித்துருவா வச்சிருவா?
வைக்கணுங்க.
கால் வந்துட்டு வா.
அந்த பில்டிங்கை விற்கிறதுக்கு ரெண்டு பேரும் இடையூறு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை வித்து உன் கடனை தீர்த்து ஜெயிச்சு தந்தா போதுங்களா? இந்தா நல்லா இரு, இந்த கனியை கொண்டு போய் வித்துடலாம். வாப்பா பக்கத்துல வா. வேற என்ன வேணும்?
பையன் வந்து கொஞ்சம் மன ரொம்ப தொந்தரவாக இருக்கான் வீட்டில்.
படிக்க மாட்டேங்கிறான் சார்.
பையனுடைய மனசுக்குள்ள புதுமையாக ஒரு நட்பு புகுந்துருச்சு. அவன் மனசை மாத்தி தெளிவு பண்ணி தாரேன், என்னை இருந்து பார்த்துட்டு போ.
சரி.
நல்லா. அதே சென்னை மாநகர் என் பிள்ளைய கட்டி கொடுத்த அஞ்சு வருஷம் ஆகுது, நிம்மதி இல்லையா, நிம்மதி இல்லையா, நிம்மதி இல்லையா.
ஏழு
கால் வந்து வரலாம், கால் வந்து வரலாம், வரலாம். உன் பிள்ளையின் வாழ்க்கையை பிரிவில்லாமல் சேர்த்து வச்சா போதுமா? ஒண்ணு. ஒரு பிள்ளைங்க ஒண்ணு அறகுறையா மனநிலை பாதிக்கப்பட்டு கிடக்கு, அதை வளர்த்து தந்தா போதுமா?
நான் ரெண்டு வீடு ரெண்டு பசங்களும் கட்டி நல்லபடியாக வாழணும்.
உருவாக்கி தரேன். கால் வந்து வரலாம், வரலாம்பா. இந்தா ஜெயிச்சு தரேன்.
ஒய்ஃப் ஒய்ஃபுக்கும் உடம்பு சரியில்லை, எனக்கும் கொஞ்சம் காலில் கொஞ்சம் இது இருக்குது.
மனைவி உடம்ப காப்பாத்துறேன், அடுத்து உன் உடலை நீக்கி தரேன். நல்லா சந்தோஷம், ஐஸ்வர்யமா ஆயாச்சு.
குழந்தைங்களெல்லாம் நல்லா இருக்கணும். பையன் கடன் வச்சுருக்கான், எல்லாம் நல்லபடியாக இருக்கணும்.
இதை கொண்டு வை,
கடை பாதத்தை எல்லாம் போகணும். கோயில் கோ கோயில் கிடைக்கும், கோயில் கட்டணும்.
இதை கொண்டு வை, ஐஸ்வர்யம் கிடைக்கும்.
கேரளா போகும்போது வாங்கினேன். கேரளா போகும்போது அதை வாங்கிட்டு வந்தேன். ரெண்டு வாட்டி வந்துட்டேன்.
பரிசு கிடைச்சாச்சு. நல்லா இருக்கும்.